அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமோட்சயத்தை அஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புத்தாண்டு பலன்கள்லாம் நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில், நிறைய யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ டிவிலையோ நிறைய கேட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் தான் வந்து நடக்கும். ஏன்னா மீதி இருக்கக்கூடிய அத்தனை பலன்களுமே நிறைய வேலைகள் உண்டு. நம்ம நினச்சிக்கணும் ஒரு பயிற்சி பலன்கள்லாம் அப்படியே புதுசாக அப்படியே கொண்டாந்து நமக்கு கொட்டிடும், குரு பயிற்சி வந்துச்சுன்னா அப்படியே லைஃபே மாறிடும், ராகு கேது பயிற்சி வந்துச்சுன்னா லைஃபே மாறிடும், அப்படிலாம் கிடையாது. எந்த பயிற்சி வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய ஜா சுய ஜாதகத்தில் உங்கள் யோககாரகன், உங்களுடைய தசாநாதன், உங்களுடைய தசாபுக்தி, கோச்சார கிரகங்கள் எல்லாம் என்ன முடிவு பண்ணுதோ அதை தான் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்குமே தவிர வெறும் பயிற்சி நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை மாறிடாதுங்கிறத மட்டும் மனதில் தெளிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ நான் அதை நான் ஏன் சார் பெருசாக கவனத்தை செலுத்தணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க. அது பெருசாலாம் தலையில் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அது அது நடந்துருச்சுன்னா ஓகே, நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அது என்னெல்லாம் சொல்லிட்டாங்க இப்படி தான் இருக்கும், கடைசியில் ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அது ஏன்னா நான் எல்லா பயிற்சியும் நடக்கிற மாதிரி இது ஒரு பயிற்சி, அவ்வளோதான். நமக்கு அந்த குருவானவர் எப்படி இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன்களை வந்து ஈஸியாக நீங்கள் எடுத்து அடுத்த நகரத்துக்கு போக முடியும். என்ன சித்திரை நமக்கு பிறந்தாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நேரமே ஒன்றாம் தேதி வந்து பயிற்சியாளர். அதனால் சனி கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிச்சுக்கிறார். ராகு மீனத்திலும் கே அதே மாதிரி கேது வந்து கன்னியிலும் சஞ்சரிக்கிறார். இந்த புத்தம்புது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமாக அந்த பலனை நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு பலனாக திருப்பி நான் போடாமல் ஒவ்வொரு பேருக்கும் போடாமல் ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒரே இதில் கொடுத்துட்டோம்னா ஸ்கிரிப்டாக சொல்லிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இது வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக அதை சொல்கிறேன். மேஷத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லா இருக்குது. பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்துடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சீக்கிரம் முடிக்கணும். பண திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றம் இருந்த காலம்தான். விவசாயிகளுக்கு வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். மேசராசினர் கண்டிப்பாக அவருடைய வயது சம்மந்தப்பட்ட சில ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அது ரொம்ப மிக முக்கியம். அதனால் வந்து மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஹெல்த்தில் கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனத்தை செலுத்துங்க. ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனத்தை செலுத்துங்க. ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் உள்ளே வருது, ஜென்ம குருவாக உள்ளே வராரு. அதனால் வந்து பயப்படணுங்கிறலாம் அவசியம் கிடையாது. ரிலாக்ஸாக விடுங்க.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பணி உத்தியோகங்கள் பணியிடத்துலலாம் நல்லா உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது. இருந்தாலும் எந்த ஒரு அலட்சி எதிலையும் வந்து அலட்சியம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் சீரியஸாக ஸ்டெப் எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை முன்னேற்றம், இந்த தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்க. சிலருக்கு சர்க்கரை வியாதி, இந்த கால் மூட்டு தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சந்தேகிக்கிறதுனால ஹெல்த்தை மட்டும் நல்லா பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு தடவை செக்அப் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஜென்ம குருவாக வருங்கிறதுனால. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. குடும்பம் மற்றும் பணியிடத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். சிக்கலான நேரத்தில் அனுபவம் வாய்ந்த ஆலோசனை எல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்கிறது நல்லது. அதாவது உங்களால் ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு எடுத்துக்கங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. முதலீடு செய்வதற்கு தொடர்பான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி பங்கு வர்த்தகத்தெல்லாம் வந்து கவனம் தேவை. எடுத்தங்கவுத்தம் தயவுசெய்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கலந்துக்கிட்டு ஆலோசனை பண்ணி கலந்துக்கிட்டு போடுங்க. அதே மாதிரி ரத்த ரத்த அழுத்தம், அதே மாதிரி கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல்நல பிரச்சனை தொந்தரவுகள்லாம் இருக்கிறதுனால ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் கான்சல்டே டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணுறது உங்களுடைய ஹெல்த்தையும் வந்து நல்லா வச்சுக்கும், உங்களோட மனநிலையும் நல்லா வச்சுக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அடுத்தது கடகத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியிலும் குருவினுடைய அற்புதமான பலன்கள்லாம் கொடுக்குறாரு. கவலைப்பட வேண்டாம். கடகராசினுடைய அந்த பொறுப்புணர்வுகள் எல்லாம் அதே பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை, நிதிநிலை முன்னேற்றம்லாம் இருக்குது. அரசியல் சார்ந்த நபர்களுக்கெல்லாம் இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். உங்கள் கவனம் வந்து கண்டிப்பாக தொழிலையோ வேலை, மாணவர்களாக இருந்தால் படிப்பு, இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியம். தொண்டு மனப்பான்மையோடு செயல்படுபவர்களுக்கெல்லாம் இது முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஏதாவது வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு விடலாம். புதிய நட்பு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது புதுசாக ஒரு பாட்டரை உள்ளே கொண்டு வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கேட்டு பண்ணுங்கள். சிலருக்கு தூக்கமின்மை, அஜீரணம் சம்மந்தப்பட்ட உபாதனைகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை ஹெல்த்தை வந்து இந்த அப்டமன் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க கடகராசிக்காரர்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். நல்ல யோகம், பண தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பாக குரு உள்ளே வராரு. அதே மாதிரி உத்தியோகஸ்தரோட வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவசரத்தை காட்டாதீங்க. உங்க அந்த என்ன சொல்கிறது, முந்திரி கொட்டை மாதிரி டக்கு டக்குன்னு போய் எந்த வேலையை எடுத்த ஒருத்தன் செய்யாதீங்க. மேலதிகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துக்குங்க. உங்களுடைய அசையா அசையா சொத்துக்கள் எல்லாம் வந்து வந்து வாங்கக்கூடிய விருப்பம் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் இந்த வருஷம். கடன் வாங்குதல், கொடுப்பதல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணம் தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய பொருட்கள் மற்றும் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அவசியம் கவனம், கவனம், கவனம். சிலருக்கு நரம்பு, பற்கள், மூட்டு தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய நான் சொன்ன இந்த ப பற்கள், எலும்பு, மூட்டு விஷயத்தில் கவனத்தை செலுத்திக்கோங்க. அதுக்கடுத்தது கன்னி. கன்னியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஏற்றம் மிக ஆண்டாக வரப்போகுது. புத்தம் புதிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஆண்டு, முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. புதிய வேலை தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கெல்லாம் யோசித்து செயல்படுறது நல்லது. கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குறது, அதே மாதிரி பொருட்கள் சேர்க்கை, இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் எல்லாம் தரக்கூடிய அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். அதாவது வெற்றி தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி அமைப்பு எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி வயிறு கண்கள் தொடர்பான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க கன்னிராசிக்காரர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு வந்து இந்த புத்தம் இந்த புது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சிரமங்களையும் விரயங்களையும் ரெண்டும், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டும் சேர்த்து வர மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக உங்கள் வார்த்தையில் வந்து முதல்ல கவனம் தேவை. இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். இது நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து நீ தான் சொன்ன அப்படிங்கிற உங்கள் தலைமையில கொண்டு வந்து விட்டுடும். இனிமையாக பேச்சுக்களை கடைபிடிப்பது, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து நல்ல அமையும், நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் அமையும். கடினமான நேரத்தில் குடும்ப பெரிய பெரியவர்களுடைய ஆலோசனை பெறுங்க. பணம் பொருள் தொடர்பான கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. தொழில் சார்ந்த விஷயத்தில் கடின உழைப்புக்கு ஏற்ற ஒன்று முன்னேற்றத்தை எல்லாம் கொடுக்கும். வாகன பயன்பாட்டில் கண்டிப்பாக கவனம் தேவை. அடிவயிறு கண் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறதுனால ந நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணி அப்பப்போ டக்கு டக்குன்னு அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு வந்து பணம் சேரக்கூடிய ஆண்டாக வரப்போகுது. குருவினுடைய பார்வை உங்கள் ராசி மீது விழுவதனால நல்ல காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு காலம், பொற்காலம். கல்யாணம் ரொம்ப நாளாக கல்யாணமாக இருக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரர்களாக கல்யாணம் பண்ணுறதுக்கு அமைப்பு ஏற்படுத்திக்கோங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு வரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்தபடி வீட்டில் சுப நிகழ்வுகள்லாம் நடக்கும். மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் வீட்டில் வேலை தொழில் நல்ல வளர்ச்சி எல்லாம் உண்டாகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடத்துலையும் யாரையும் தயவு செய்து உதாசனப்படுத்தாதீங்க. தூக்கமின்மை, அஜீரணம் சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால உடலில் மட்டும் கவனத்தை செலுத்திக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.